இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோக்களை பார்க்க நம்ம தமிழ் வீடியோஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வரும், அதை அழுத்திக்கோங்க. அப்போதான் நாம போடுற புது புது வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும்.
பீகார் குடும்பத்துக்கு சென்னையில் நடந்த சம்பவம் ஒட்டுமொத்த தமிழக மக்களையும் உலுக்கி இருக்கக்கூடிய நிலையில பீகார் குடும்பத்தை சேர்ந்த அந்த 3 பேர் எப்படி இறந்தாங்க அப்படின்ட்டு பல்வேறு திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகி கொண்டே இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில பார்த்தீங்கன்னா, இந்த சம்பவம் நடந்து 10 நாட்களுக்கு பிறகு திடுக்கிடும் உண்மைகள் வெளியாகி இருக்கின்றது. குறிப்பாக சொல்லணும்னா, அந்த பிரேத பரிசோதனை அறிக்கையிலிருந்து இந்த சம்பவத்துக்கு அந்த பெண்ணினுடைய கணவரும் பார்த்தீங்கன்னா ஒரு காரணமாக இருக்கின்றார் அப்படின்ற மாதிரியான தகவல் தான் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கின்றது. அதாவது அந்த பெண்ணின் கணவர் செய்த ஒரு தவறு தற்போது ஒட்டுமொத்த குடும்பமே இந்த மாதிரியான ஒரு நிலைக்கு ஆளாகி இருக்கின்றது. அப்படி என்ன நடந்தது அந்த பெண்ணினுடைய இந்த சம்பவத்தில்? அந்த பெண்ணுக்கு எப்படி இப்படி ஒரு மோசமான சம்பவம் நடைபெற்றது அப்படின்றதுக்கு பின்னாடி பல அதிர்ச்சி தகவல்கள், உண்மைகள் தற்போது வெளியாகி இருக்கின்றது. அதை பற்றி தெளிவாக பார்க்க போகிறோம். கடைசி வர பாருங்க, அப்போதான் உங்களுக்கு எல்லாமே சிறப்பாக புரியும். அதுக்கு முன்னாடி காலமான மறைந்த அந்த 3 பேரின் ஆன்மா சாந்தி அடையணும், இதில் சம்பந்தப்பட்டவனுங்க கடுமையான தண்டனை பெறணும் அப்படின்ட்டு நினைக்கிறவங்க இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். சென்னையில் கடந்த ஜனவரி 24ஆம் தேதி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா மனைவி, ஒரு குழந்தை, பீகார் இளைஞர் 3 பேரும் காலமாகி கிடந்ததாக வெளியான தகவல் தான் தமிழக மக்களை உலுக்கி இருந்தது. அதாவது சென்னை அடையாறு இந்திரா நகரில் கடந்த ஜனவரி 26ஆம் தேதி அன்று இருசக்கர வாகன விற்பனை நிலையத்தின் முன்பாக ஒரு சாக்கு மூட்டை கிடந்திருக்கின்றது. அந்த மூட்டை என்ன அப்படின்ட்டு தெரியாம பொதுமக்கள் பீதி அடைந்தாங்க. உடனே அவங்க அந்த பகுதியில் இருக்கக்கூடிய, அதாவது அடையாறு காவல் நிலையத்திற்கு தகவல் கொடுத்தாங்க. சம்பவ இடத்துக்கும் போலீசார் உடனடியாக போயிருக்காங்க. அதை பிரித்து பார்த்தபோது தான் அது 25 வயதான ஒரு நபர் அப்படின்ற மாதிரி தெரிய வந்தது. ஆனால் அது பற்றி அப்போது எந்த விவரமும் தெரியல. அதன் பிறகு அதை கைப்பற்றி ராயப்பேட்டை அரசு மருத்துவமனைக்கு போலீசார் அனுப்பி வச்சாங்க. இது தொடர்பாக அடையாறு காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டு சிறப்பு குழுக்கள் அமைக்கப்பட்டது. அந்த இளைஞரினுடைய ஆடையில பார்த்தீங்கன்னா சில தொலைபேசி எண்கள் இருந்திருக்கு. அதை தொடர்பு கொண்டு முதல்ல போலீசார் விசாரணையில் இறங்கியிருக்காங்க. அந்த தொலைபேசி எண்ணானது சென்னையில் இருக்கக்கூடிய தனியார் பாதுகாப்பு ஏஜென்சி நிறுவனம் ஒன்றினுடைய எண். அந்த நிறுவனத்தில் காவல்துறையினர் மேற்கொண்ட விசாரணையில் காலமான அந்த நபர் பீகாரை சேர்ந்தவர் அப்படின்றது அதன் பிறகுதான் தெரிய வந்தது. சென்னையில் காவலாளி வேலைக்கு வாய்ப்பு தேடி தன்னுடைய மனைவி மற்றும் 2 வயது குழந்தையோட இந்த நபர் வந்திருக்காரு. அப்போது வேலை எதுவும் கிடைக்கல. வேலை தேடும்போது தான் தரமணியில் காவலாளியாக வேலை பார்க்கக்கூடிய சத்யேந்தர் என்கிற சிக்கந்தர் அவனுடைய அறிமுகம் கிடைத்திருக்கு. இந்திரா நகர்ல அந்த மூட்டையை வீசி சென்ற இருசக்கர வாகனத்தினுடைய எண்ணை வைத்து தனிப்படை போலீசார் விசாரணையை மேற்கொண்டாங்க. இந்த வழக்கில் சந்தேகத்தின் அடிப்படையில் சத்யேந்தர் என்கிற அந்த சிக்கந்தரிடம் போலீசார் விசாரணையை நடத்தினாங்க. இவன் பீகார் மாநிலம் நாலந்தா மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அலிப்பூர் பகுதியை சேர்ந்தவன். இவன் மத்திய கெமிக்கல் தொழில்நுட்ப கல்லூரியில பகல் நேர காவலாளியாக வேலை பார்த்துட்டு வந்திருக்கின்றான். இவனிடம் கடந்த ஜனவரி 24ஆம் தேதியன்று வேலை தேடி வந்த இளைஞர் தொடர்பு கொண்டதாக விசாரணைகளை தெரிய வந்திருக்கின்றது. அதாவது அந்த பீகார் இளைஞர் கௌரவ் குமார், காலமான அந்த கௌரவ் குமார் இந்த சிக்கந்தர் கிட்ட வேலை தேடி வந்திருக்கான். தான் வேலை பார்க்கும் கல்லூரியின் வளாகத்தில் இருக்கக்கூடிய 4வது தளத்தில் பயன்பாட்டில் இருக்கக்கூடிய கட்டடத்தில் அந்த இளைஞரினுடைய குடும்பத்தை தங்க வச்சிருக்கான். இதே கல்லூரியில் பீகார் மாநிலத்தை சேர்ந்த லலிதா யாதவ் என்ற நபர் இரவு நேர காவலாளியாக வேலை பார்த்து வந்திருக்கான். இவங்களுக்கு நன்கு அறிமுகமான விகாஷ் குமார் அப்படின்ற நபர் கொட்டிவாக்கத்தில் இருக்கக்கூடிய தனியார் குடியிருப்பில் காவலாளியாக வேலை பார்த்துட்டு வந்திருக்கான். இந்த விகாஷ் குமார், அதன் பிறகு லலித் யாதவ், அந்த சிக்கந்தர், இவனுங்க எல்லாருமே பீகாரை சேர்ந்தவனுங்க தான். இப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் பார்த்தீங்கன்னா வேலைக்கு சேர்ந்து முதல் நாளே இந்த கௌரவ்குமாரினுடைய மனைவி முனிதா குமாரி, அந்த 2 வயது குழந்தை, இந்த 3 பேரும் அந்த கட்டடத்தில் தங்கி இருக்காங்க. வேலைக்கு கடந்த ஜனவரி 24ஆம் தேதி அன்னைக்கு தான் அந்த கௌரவ்குமார் அந்த வேலையிலேயே சேர்ந்திருக்கான். வேலைக்கு சேர்ந்த அன்னைக்கே இவன் பண்ண தவறு ஒட்டுமொத்த குடும்பத்துக்கும் யமனாக மாறி இருக்கின்றது. அப்படி என்ன இவன் தவறு பண்ணான் அப்படின்ட்டு கேட்டீங்கன்னா, ஜனவரி 24ஆம் தேதி அன்னைக்கு இரவே அந்த சத்யேந்தர் என்கிற சிக்கந்தர், லலித் யாதவ், விகாஷ் குமார் ஆகியோருடன் இந்த கௌரவ் குமார் ஒன்றாக அமர்ந்து மது அருந்திருக்கான். இதுதான் இவன் பண்ண மிக பெரும் தவறே. அப்போதுதான் இவங்களுக்குள்ளார பெரும் பிரச்சனை, தகராறு ஏற்பட்டிருக்கின்றது. அந்த நேரத்துல தான் பார்த்தீங்கன்னா இந்த கௌரவ் குமாரினுடைய மனைவி பற்றி தவறான பேச்சை எடுத்திருக்கானுங்க அந்த 3 பேரும். அப்போது கௌரவ் குமார் கோபமாகி இருக்கான். அது மட்டும் இல்லாம தப்பாக நடக்கவும் அப்போது அங்க முயற்சி நடந்திருக்கின்றது. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா அந்த முனிதா குமாரிக்கு ரத்தம் வந்திருக்கு. அப்படி இப்படின்னு பல தகவல்கள், அதிர்ச்சி தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. அதற்குள்ளார டீப்பா நாம போக தேவையில்ல. இருந்தாலும் அந்த பிரேத பரிசோதனை அறிக்கையில பார்த்தீங்கன்னா தப்பான முயற்சிகள் நடந்தது அப்படின்னுட்டு சொல்லப்பட்டது. ஆனா அந்த மாதிரி எதுவும் நடக்கல அப்படின்னுட்டு தான் பிரேத பரிசோதனை அறிக்கை சொல்கின்றது.
இருந்தாலுமே அந்த நேரத்தில் அந்த பெண்ணுக்கு மிக பெரும் தொல்லைகள் நடந்தேறி இருக்கின்றது அப்படின்றது உண்மையிலும் உண்மை. இந்த தகராறுல தான் இந்த சத்யேந்தர், லலித் யாதவ், விகாஷ்குமார் ஆகியோரெல்லாம் சேர்ந்து வேலை தேடி வந்த அந்த இளைஞர், முதல்ல அந்த இளைஞர்கிட்ட தகராறு ஏற்பட்டிருக்குது அல்லவா, அந்த இளைஞரனுடைய மனைவியும் காப்பாற்றுவதற்காக வந்திருக்காங்க. அப்போதுதான் மொத்தமாகவே 3 பேருமே, அந்த குடும்பத்தை சேர்ந்த 3 பேருமே பார்த்தீங்கன்னா காலமாகி இருக்காங்க. அவனுங்க அந்த அளவுக்கு மோசமாக நடந்திருக்கானுங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா சாக்கு மூட்டையில கட்டியிருக்கானுங்க. பல இடங்களில் இதை வீசி சென்று இருக்கானுங்க. ஏன்னா அடையாளம் தெரியக்கூடாது அப்படின்றதற்காக இப்படியாப்பட்ட ஒரு மோசமான வேலைகளில் அவனுங்க ஈடுபட்டு இருக்கானுங்க. இந்த சம்பவத்தில் அந்த குழந்தை பார்த்தீங்கன்னா சென்னை மத்திய கைலாஷ் பகுதியில் இருக்கக்கூடிய பக்கிங்ஹாம் கால்வாயிலிருந்து போலீசார் மீட்டாங்க. அதன் பிறகு தரமணி அருகே இருக்கக்கூடிய குப்பை தொட்டியில அந்த முனிதா குமாரி கிடைத்தாங்க. இப்படியா பார்த்தீங்கன்னா அந்த கௌரவ் குமார் பார்த்தீங்கன்னா எங்கே கிடைச்சிது, எங்கே அந்த மூட்டை எங்கே கிடைச்சிது அப்படின்றத முதல்ல பார்த்துருப்போம். இப்படியா 3 பேரினுடைய அந்த உடலை கைப்பற்றிய பிறகு காவல்துறையினர் இவனுங்க யாரு, இப்படி பண்ணது யாரு அப்படின்ட்டு தீவிர விசாரணையில இறங்கினாங்க. அப்படி தீவிர விசாரணையில இறங்கும் போது தான் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கும் பல்வேறு திடுக்கிடும் தகவல்கள் கிடைத்திருக்கின்றது. ஒரே குடும்பத்தை சேர்ந்த 3 பேருக்கு இப்படி நடந்தது மிக பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருந்தது. போலீசார் விசாரணையில பார்த்தீங்கன்னா இந்த சிக்கந்தர் கூடவே இருந்திருக்கான். சைக்கிளில் தாடியை மடித்துட்டு தாடியை ஷேவெல்லாம் பண்ணிக்கின்னு போலீசார் விசாரிக்கும் போது கூடவே இருந்து கொண்டு ஒண்ணுமே தெரியாத மாதிரி போலீசார் கேட்டதுக்கெல்லாம் பதில் சொல்லியிருக்கான். அதன் பிறகுதான் அவன் சொன்னதுல சந்தேகம் ஏற்பட்டு அடித்து பிடித்து விசாரணை நடத்தியதுல ஒட்டுமொத்த உண்மையையும் ஒப்புக்கொண்டான். அவனுடன் சேர்ந்து இந்த சம்பவத்தில் ஈடுபட்ட அந்த 3 பேருமே சிக்கிட்டானுங்க. அவங்க கிட்ட போலீசார் நடத்திய விசாரணையில திடுக்கிடும் பல வாக்குமூலங்களை கொடுத்திருக்கானுங்க. அதாவது இந்த சம்பவம் நடந்தது உண்மைதான், இந்த சம்பவத்துல நாங்க தொல்லை கொடுத்தது உண்மைதான் அப்படின்ற மாதிரி அவனுங்க சொல்லியிருந்தானுங்க. ஆனா பிரேத பரிசோதனை அறிக்கையில எதுவுமே பெருசா எதுவும் நடக்கல அப்படின்ற மாதிரி சொல்லப்பட்டாலும் அந்த பெண்ணுக்கு தொல்லை கொடுத்தது, அந்த சீண்டினது, அப்படி அப்படி அத்துமீறியது, பல விஷயங்களை இவனுங்க வாக்குமூலத்துல கொடுத்திருக்கானுங்க அப்படின்றது இங்கே குறிப்பிட வேண்டிய விஷயம். இது சம்பந்தமாக அந்த காலமான குடும்பத்தின் உறவினர் சகோதரர் ஒருவர் என்ன சொல்லியிருக்கிறார்னா, அதாவது அந்த கௌரவ் குமாருடைய சகோதரர் என்ன சொன்னார்னா, குடும்பத்தில் ஏற்பட்ட தகராறு காரணமா அந்த கௌரவ் குமார் தன்னுடைய சகோதரர் கௌரவ் குமார் கிட்ட நான் சரியா பேசவில்லை அப்படின்ற மாதிரி அவர் சொன்னாரு. அவங்க சென்னை வந்திருக்கக்கூடிய, சென்னை வந்து இந்த மாதிரி அவங்களுக்கு நடந்தது எனக்கு தெரியாது, சென்னை வந்ததே எனக்கு தெரியாது, என்னுடைய தந்தை சொல்லிதான் எனக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி காலமான அந்த கௌரவ் குமாரினுடைய சகோதரர் சொல்லியிருப்பது பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கின்றது. அதாவது வீட்டில் பிரச்சனை, சண்டைக்கு பிறகுதான் அந்த குடும்பமே பீகார்ல இருந்து கிளம்பி வந்திருக்காங்க. போகும்போதே அவன் மட்டும் போட்டோம், நீ இங்கே இரு அப்படின்ற மாதிரி அந்த முனிதா குமாரி கிட்ட அந்த குடும்பத்தினர் சொல்லியிருக்காங்க. கேட்காம தான் குடும்பத்தோட கிளம்பி வந்துட்டாங்க. வந்த இடத்துல தான் இப்படி ஒரு மோசமான சம்பவம் இவங்களுக்கு நடைபெற்று இருக்கின்றது. எது எப்படியோ அந்த முனிதா குமாரியினுடைய கணவன் செய்த ஒரு தவறு, மது அருந்தியது. ஏன் மது அருந்தனும்? வந்த வேலையை பார்க்காம முதல் நாளே இப்படி செய்தது, குடும்பத்தை வைத்துக்கொண்டு இப்படி செய்தது, அந்த குடும்பத்துக்கு அவனே யமனாகி ஒட்டுமொத்த குடும்பமே தற்போது காலமாகி இருக்கின்றது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அவன் செய்ததை பற்றியும் இப்படி ஒரு சம்பவத்தை செய்த அந்த குற்றவாளிகளை பற்றியும் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க.